ஸோ இப்போ ஒரு தாத்தா வந்து நினைக்கிறாரு, என்னோட பேரனுக்கோ இல்லை பேத்திக்கோ நான் ஒரு லட்ச ரூபா இன்றைக்கே நான் டெபாசிட் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லட்ச ரூபா சிங்கிள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னு இருபத்தஞ்சி வருஷத்தில் நாற்பத்தோரு லட்ச ரூபா இருக்கும். நாற்பத்தோரு லட்ச ரூபாவில் அந்த குழந்தையோடைய கல்யாணத்தை சிறப்பாக பண்ணிடலாம். ஒருவேளை அந்த குழந்தையோடைய பேரண்ட்டோ இல்லைன்னா தாத்தா பாட்டியோ வெறும் ரெண்டாயிரம் ரூபா SIP அதில் ஆட் பண்ணுறாங்க. One lakh single investment lump sum plus two thousand rupees S I P ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் போட்டாங்கன்னா அந்த குழந்தைக்கு இருபத்தஞ்சாவது வருஷம் ஒரு கோடி ரூபா இருக்கும். ET Tamil நேயர்களுக்கு இனிய வணக்கம். குழந்தைய பெற்று வளர்க்குறது அப்படிங்கிறது நிறைய பேரண்ட்ஸுக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கக்கூடியது இந்த காலகட்டத்தில். அந்த குழந்தைங்களுக்கு சேமிப்பு அப்படின்னு வரும்பொழுது, அதாவது அவங்களோட ஸ்கூல் எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷன், கல்யாணம், இந்த மாதிரி உள்ள விஷயங்களுக்கு சேமிக்கிறது அப்படிங்கிறது இன்னும் நிறைய பேருக்கு சாதாரணமான வேலையாக இருந்தாலும் அதை நிறைய பேர் சேவிங்ஸுக்கான அந்த மகத்துவம் தெரியாமல் காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறாங்க. ஸோ குழந்தைங்களோட ஃப்யூச்சருக்கு என்ன பண்ணுனா ஈஸியாக அவங்களோட ஃப்யூச்சருக்கு நம்ம செட்டில் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபினான்ஷியல் செக்யூரிட்டியை நம்ம கொடுக்குறோம். SIP மூலமாக சேமிப்பதன் மூலமாக ஃபினான்ஷியல் செக்யூரிட்டி கொடுக்குறோம். அவங்களோட short term, medium term, long term. Short டேர்ம்னா என்ன? அடுத்த வருஷம் ஸ்கூல் ஃபீஸு. மீடியம் டேர்ம்னா என்ன? ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு இல்லை மூணு வருஷம் கழித்து அவங்கள ஸ்கூலில் சேர்க்க போகிறோம் அப்படிங்கும்போது தேவைப்படக்கூடிய ஸ்கூல் ஃபீஸ். லாங் டேர்ம் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது அவங்களுடைய காலேஜ் ப்ளஸ் ஹையர் எஜுகேஷன். இந்த காஸ்ட்டுனால எதனால குழந்தைங்களோட சேமிப்பு இந்த எஜுகேஷனுக்கும் மேரேஜுக்கும் அவசியம் அப்படின்னு பார்த்தா முக்கியமாக மூன்று விஷயங்களை நம்ம கணக்கில் வச்சுக்கணும். ஒன்று, இன்றைக்கி ஸ்கூல் எஜுகேஷன் அப்படின்னு பார்த்தா ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூலோ இல்லை ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலோ சிட்டியில் இருக்கக்கூடியது இன்றைக்கி ஆவரேஜ் காஸ்ட்டு ஐம்பதாயிரத்துலேருந்து ஒன்றரை லட்சம் ரூபா வரைக்கும் சேவிங்ஸ் காஸ்ட்டே வந்துடுது. ஸோ இந்த பணத்தை மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகை இருந்தால்தான் எடுத்து வைக்க முடியும். இது எஜுகேஷன். ஹையர் எஜுகேஷனை பொறுத்தளவு நார்மல் ஆர்ட்ஸ் காலேஜில் படித்து குழந்தைங்களால் பெரிய லெவலில் ஸோ ஜெயிக்க முடியலை அப்படிங்கும் பொழுது நம்ம ஒரு ஹையர் கிரேடு காலேஜ் நம்ம போக வேண்டியதாக இருக்குது. இது ரெண்டாவது. மூணாவது, இன்றைக்கி மேரேஜோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ப்ளஸ் மேரேஜுக்கான எக்ஸ்பென்சஸ் அதிகமாகிடுச்சு. ஸோ இந்த மூன்று விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ எப்படி வச்சுக்குவோம், எஜுகேஷன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஒரு குழந்தை பிறந்த உடனே ஒரு பத்தாயிரம் ரூபாய் எஸ்ஐபியை ஒரு பேரண்ட் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. பத்து வருஷம் போடுறாங்க. பத்து வருஷங்கும் பொழுது அந்த குழந்தையுடைய செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருப்பாங்க. அந்த குழந்தை பத்து வயசில் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருப்பாங்க.
அப்போது பத்தாயிரம் ரூபாய்க்கு எஸ்டபிள்யூபி மூலமாக மாதம் பதினஞ்சாயிரம் ரூபா எடுக்கிறதுக்கான SIP பிளான்ஸு இருக்குது. ஸோ பத்தாயிரரூவா பத்து வருஷம் இன்வெஸ்ட் பண்ணால் மாதம் பதினஞ்சாயிரரூவா, மாதம் பதினஞ்சாயிரரூவாங்கும் பொழுது ஒரு லட்சத்தி எண்பதாயிரரூவா வந்துடுது. ஸோ அது அந்த குழந்தைக்கான ஸ்கூல் எஜுகேஷன் ஃபுல்லுமே it will take care. இதே ஒன்று எண்பதையே அவங்க பேரண்ட்ஸ் சேர்த்து வச்சாங்கன்னாலே அந்த காலேஜ் வரைக்கும் அவங்க இதுலேயே படிக்க வச்சிடலாம். இது ஒரு நார்மல் ஆர்ட்ஸ் காலேஜ் வரைக்கும் நம்ம இதை வச்சுக்கலாம். ஒரு சில பேரண்ட்ஸ் எப்படி இப்போ ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா, எஜுகேஷனை நான் நார்மலாக கொடுத்துட்டு என் குழந்தைக்கு ஹையர் எஜுகேஷனை நான் பெருசாக பிளான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஹையர் எஜுகேஷனுக்கான பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா இல்லைன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய் எஸ்ஐபியை அவங்க ஒரு பத்து வருஷம் மட்டும் கட்டணும். அந்த குழந்தை பிறந்ததுலேருந்து எப்போ வேணாலும் பீரியட் எடுத்துக்கலாம். ஒரு பத்து வருஷம் கட்டணும், அஞ்சு வருஷம் அதை அப்படியே விட்டுறணும். ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா பத்து வருஷம் கட்டணும், அஞ்சு வருஷம் அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுட்டாங்கன்னாலே குழந்தை பதினஞ்சாவது வருஷம் ஐம்பது லட்சம் ரூபா கிடைக்கும். எவ்வளவு? ஐம்பது லட்சம் கிடைக்கும். சில பேரண்ட்ஸ் வந்து கமிட்மெண்ட்டை சீக்கிரம் முடிக்கணும்னு நினைப்பாங்க. அவங்க என்ன பண்ணலான்னா பதினாலாயிரம் ரூபா அஞ்சு வருஷம் மட்டும் கட்டுறாங்க, பத்து வருஷம் அந்த பிளானை அன்டிஸ்டர்ப்டாக விட்டுறாங்க. பதினஞ்சாவது வருஷம் ஃபிஃப்டி லேக்ஸு கிடைக்கும். ஸோ ரெண்டு விதத்துலையும் நம்ம பார்க்கலாம். ஒன்று ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா பத்து வருஷம் கட்டி அஞ்சு வருஷம் கழித்து ஐம்பது லட்சம் எடுத்துக்கலாம். இல்லை பதினாலாயிரம் ரூபா அஞ்சு வருஷம் மட்டும் கட்டிட்டு பத்து வருஷம் கழித்து பதினஞ்சாவது வருஷம் ஐம்பது லட்சம் எடுத்துக்கலாம். இந்த ஐம்பது லட்சங்கிறது இன்றைக்கி ஒரு பி ஸ்கூலுக்கு, ஒரு பெரிய இன்ஜினியரிங் காலேஜுக்கு ஒரு கேபிட்டேஷனாக நம்ம எடுத்துக்கலாம். இல்லை அந்த குழந்தை எம்எஸ் படிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் ஹையர் எஜுகேஷனுக்கு இந்த ஃபீஸை நம்ம யூஸ் பண்ணலாம். அடுத்தது மூணாவது நான் சொன்னது வெட்டிங்கை பொறுத்தளவு சொன்னேன். வெட்டிங்கை பொறுத்தளவு ரெண்டு விதமான சொல்யூஷன்ஸ் நம்ம பார்க்கலாம். ஒன்று, இப்போ தாத்தா பாட்டி வந்து குழந்தைங்களோட பிறந்த நாளைக்கு பணங்கள் வந்து கொடுக்குறாங்க. குழந்தைங்களோட பிறந்த நாளைக்கு பணம் கொடுக்குறாங்க. சில சமூகத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, குழந்தை பிறந்த உடனேயே அவங்களுக்கான நகை அதெல்லாம் வந்து செஞ்சு வைக்கக்கூடிய சமூகங்கள்லாம் இருக்காங்க. ஸோ இப்போ ஒரு தாத்தா வந்து நினைக்கிறாரு, என்னோட பேரனுக்கோ இல்லை பேத்திக்கோ நான் ஒரு லட்சம் ரூபா இன்றைக்கே நான் டெபாசிட் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லட்சம் ரூபா சிங்கிள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னு இருபத்தஞ்சி வருஷத்தில் நாற்பத்தோரு லட்சம் ரூபா இருக்கும். நாற்பத்தோரு லட்சம் ரூபாவில் அந்த குழந்தையோடைய கல்யாணத்தை சிறப்பாக பண்ணிடலாம். ஒருவேளை அந்த குழந்தையோடைய பேரண்ட்டோ இல்லைன்னா தாத்தா பாட்டியோ வெறும் ரெண்டாயிரம் ரூபா SIP அதில் ஆட் பண்ணுறாங்க. One lakh single investment lump sum plus two thousand rupees S I P ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் போட்டாங்கன்னா அந்த குழந்தைக்கு இருபத்தஞ்சாவது வருஷம் ஒரு கோடி ரூபா இருக்கும். ஸோ இந்த மாதிரி சிம்பிளாக நம்ம பிளான் பண்ணோம் அப்படின்னாலே நம்மளால் குழந்தைங்களோட எதிர்காலத்தை ஈஸியாக பிளான் பண்ண முடியும். கடைசி நிமிஷ ப்ரெஷரில் தயவு பண்ணி போய் மாட்ட வேண்டாம். எதனால் அப்படின்னா, கடைசி நேரத்தில் நம்ம லோன் வாங்கினா அந்த பீரியடில் நம்மளுக்கான ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து அந்த பீரியடில் கூட க கட்ட வேண்டியது வரும். நம்மளோட எல்லா கமிட்மெண்ட்ஸும் அந்த ஃபேக் எண்டில் வரும். இருபதாவது வருஷம் பதினஞ்சாவது வருஷம் ஒருத்தரோட லைஃப்பில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு அடுத்து ப கல்யாணம் பண்ணணும், நம்ம ரிட்டையர் ஆவோம், அந்த மாதிரி ஏகப்பட்ட செலவுகள் அந்த சமயத்தில் வரும். அப்போ போய் தலையை பிச்சுக்கிட்டு இருக்காமல் ஃபஸ்ட்டு ஆரம்பத்துலேருந்தே நம்ம சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் நம்ம பண்ணிட்டு வந்தோன்னே நம்ம குழந்தைங்களோட எதிர்காலத்துக்கு சிறப்பாக நம்ம சேமிக்க முடியும். நன்றி, வணக்கம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.